இதில் திருப்தி வராமல் என்ன பண்ணினார்கள்? பிரம்மா கிட்ட போய் கேட்டார்கள். பிரம்மா சொன்னார், கர்மதாரயம். ரெண்டு வார்த்தையும் ஒன்றையேதான் குறிக்கும். சிவப்பு மாடு, சிவப்பும் மாட்டை குறிக்கும், மாடும் மாட்டை குறிக்கும். அரண்மனை மாட்டில் அரண்மனை பிரிந்துவிடும், மாடு பிரிந்துவிடும், ரெண்டும் தனித்தனி. பகுவிரீகியாக இருக்கிற நிலையில் வடிவேல் என்கிற போதும் இந்த ரெண்டும் போய் வேறு எங்கோ சேர்த்து கொள்ளும். ஆனால் கர்மதாரயமாக இருக்கிற அந்த நிலையில் சிவப்பு மாடு இரண்டும் ஒன்றையே குறிப்பது போல ராமேஸ்வரம் என்றால் ராமனும் ஈஸ்வரனும், ராம ஈஸ்வரம், ராமனும் பரம்பொருள்தான், ஈஸ்வரனும் பரம்பொருள்தான், அது கர்மதாரயம் என்று பிரம்மா அடையாளம் காட்டினார். ஒரு ஊரின் பெயரை வைத்துக்கொண்டு ஹரியும் சிவனும் ஒன்று அறியாதவர் வாயில் மண்ணு என்பார்களே, அதை எப்படி நமக்கு மகாசுவாமி விளக்குகிறார்?